ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளிலே கர்த்தர் நம்மை சந்திக்க வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவர் முகத்தை ஒருவர் காணும்படியாய் ஒன்றாய் கூடி ஜெபிக்கும்படியா தெய்வம் ஈவா இந்த நாளை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீத புத்தகம், திருப்பாடல் புத்தகம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவர் அவன் என் மீது வாஞ்சியாய் இருக்கிறபடினால் அவனை விடுவித்து என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே அவனை உயர்ந்த ஸ்தானத்திலே இடத்திலே வைக்கிறேன். நீங்கள் அவரை அறிந்திருக்கிறபடினாலே, உங்கள் குடும்பம் தேவனை அறிந்திருக்கிறபடினாலே, நீங்கள் அவருடைய நாமத்தை பெயரை அறிந்திருக்கிறபடினாலே அவனை விடுவித்து, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கண்ணீர், ஏதோ ஒரு வியாதனை, ஏதோ ஒரு வேதனையிலே தேவனை ஆராதிக்கிறோமானால் விடுதலை இல்லையே. நான் வேதத்தை வாசிக்கிறேனே, என் கண்ணீர் துடைக்கப்படவில்லையே. நான் அனுதினமும் தேவனுக்கு முன்னதாய் காலை வேளையிலே நிற்கிறேன். நான் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபைதான் என்று விசுவாசிக்கிறேன். ஆனால் எனக்கு விடுதலை இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு நிற்கிற என் அன்பு தாயை தகப்பனே, என் அன்பு தம்பி தங்கையை கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார். அவர் மீது அன்பு வைத்து வாஞ்சி வைத்து விரும்பி அவர் சமூகத்தில் நிற்கிறபடினாலே விடுவிக்க அவரே இறங்கி வருவார். அவர் விடுவிக்கிறார். தானியேலை தப்புவித்த தேவன் உன்னையும் இந்த பிரச்சனையிலிருந்து தப்புவித்து எந்த ஜனத்தின் மத்தியிலே தலை குனிந்து நின்றீர்களோ அதே இடத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை தலைகளை உயர்த்த அவரால் கூடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசித்து தேவனுடைய சமூகத்தில் நில்லுங்கள். அவர் விடுவிக்கிற மாத்திரமல்ல, உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கிறவர், உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கிறவர். நிறுவனத்தில் பணி செய்கிற ஒரு அருமையான ஐயா வந்து கண்ணீரோடு சொன்னார், பிரதர், நான் வேலை பார்க்குற இடத்துல நெருக்கத்தில் நிற்கிறேன், நிம்மதியாக வேலை பார்க்க முடியல, கண்ணீரோடு வருகிறேன் பிரதர்ன்னு சொன்னாங்க. நான் அவரிடத்துல சொன்னேன், தேவனுக்கு முன்னதாக உன் கண்ணீரை வடித்து போ, அவரே உன்னை அந்த இடத்திலிருந்து விடுவித்து உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார்னு சொன்னேன். எனக்கு அருமையானவர்களே, ஆலோசனை கொடுத்து ஜெபித்து கர்த்தர் கொடுத்த வார்த்தையை சொல்லி அனுப்பினோம். நடந்தது என்ன? யோசேப்பை உயர்த்தினது போல தேவன் உயர்த்தினார். அதே இடம் தான், அதே ஆபீஸ் தான். ஆனால் அந்த இருந்த ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் மேலே ஆண்டவர் அவரை உயர்த்தி ஆசீர்வதித்தார். நல்ல சம்பளம் கொடுத்து, நல்ல அதிகமான நல்ல பதவியை கொடுத்து தேவன் இதே தூத்துக்குடி பட்டணத்தை உயர்த்தினார். அவர் இவ்விதமாக சொன்னார், என் வாழ்க்கை வனாந்தரம் போல் இருந்தது, என்னை எல்லாரும் பரிகாசித்து நின்றார்கள், கர்த்தரோ என்னை விடுவித்து அவர்கள் கண்காண என்னை உயர்ந்த ஸ்தானத்திலே அதே அலுவலகத்தில் வைத்திருக்கிறார் வந்தார். இது தேவனே செய்திருக்கிறார். எங்களுடைய எம்டி இடத்துல பேசியிருக்கிறார் ஆண்டவர். அவர் என்னை கூப்பிட்டு அழைத்து பேசினார். எனக்கு இந்த போஸ்டை கொடுத்தார். இன்றைக்கு அதே ஆஃபீஸில் யார் யாரெல்லாம் என்னை பார்த்து பரிகாசம் பண்ணாங்களோ அவர்களுக்கு நான் தலைமை இடத்துல நான் இருக்கிறேன். அவர்களுக்கு நான் கட்டளையிடும் பணிகளை கட்டளையிடும் இடத்துல நான் கர்த்தர் என்னை கொண்டு போய் வைத்திருக்கிறார் என்று சொன்னார். நான் பிரசங்கிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி, அன்பு தாயே, தகப்பனே, பிரியமான தம்பி தங்கையே, கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் இவன் எப்பொழுது விழுவான் என்று சொல்லி காத்திருக்கிற ஜனங்கள் மத்தியிலே, சத்துருக்கள் மத்தியிலே ஒரு பந்தி ஆயத்தம் பண்ண தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். எதிரி நினைக்கிறெல்லாம் நீங்க அழிஞ்சு போகணும்னு நினைக்க மாட்டான், உங்களை அழ வைக்கணும்னு நினைப்பான். எதிரிக்கு முன்னால் அழணும்னு அவன் நினைப்பான். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. உன் கண்ணீரை துடைத்து விடுவித்து உயர்ந்த ஸ்தானம் அவர் கண்ணுக்கு மத்தியிலே, யோசேப்பை சகோதரர் மத்தியிலே உயர்த்தி ஆசீர்வதித்த அதே ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவரே உங்களை ஆசீர்வதிக்கிறார். அவரே உங்கள் கண்ணீரை துடைக்கிறார். அவரே அவரே அவரை மாத்திரம் சார்ந்து கொண்டு அவருக்கு முன்னதாக நின்று பாருங்கள். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இருதயத்தின் ஆழங்களை அறிந்த தேவன் தகப்பனே, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உயர்வை நீர் கொடுப்பீராக. தகப்பனே, அவர்கள் கையின் பியாசங்களை ஆசீர்வதிப்பீராக. இருக்கிற இடத்திலே அவர்கள் தலைகளை உயர்த்தி ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். அற்புதம் செய்து மகிழப்பணும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.